அஞ்சாவது மாசம் வளகாப்பு வைக்கணும் வைக்கணும்னு ஒரே சேரப்படுத்தினா வச்சாச்சு. 6 மாசம் வயல்ல கிடந்து பாடுபட்டு களை பறிச்சு நாத்து நட்டு அப்படியே ஒரு சங்கடப்பட்டு நெல்ல ரூபாய் அப்புறம் ஒரே நாள்ல காலி பண்ணியாச்சு. இப்ப சும்மா இருக்க, இனிமே சும்மா இரு.
என்னமோ எனக்காண்டி செலவு பண்ண மாதிரி நீ ரொம்ப வருத்தப்படுது. உன் பிள்ளைக்காண்டி எனக்கு செலவு பண்ணிருக்க. உனக்கு உன் பிள்ளை மேல அக்கறை இல்ல, ஏதோ பொண்டாட்டி பிள்ளைன்ட்டு இருக்க. அப்போ உங்க ஆத்தாளுக்கு போய் செலவு பண்ணு போ.
ஆமா, எல்லாருக்கும் பிள்ளை உண்டானா 9வது மாசம் தான் வளகாப்பு. ஆனா ஏன் பொண்டாட்டி இருக்கால 3வது மாசம் வைக்கணும், 5வது மாசம் வைக்கணுங்க. நான் 2 மாசமும் வச்சாச்சு. இன்னும் உங்க அப்பா வந்து 9ஆம் மாசம் வளகாப்பு பண்ணுவானா? அதான் மருமக 2 தடவை வளகாப்பு வச்சாச்சு, தை மாதிரியா வளகாப்பு வைக்கணுமா?
நீ என்ன அடுத்த பொண்டாட்டி வளகா பச்ச, உன் பொண்டாட்டி தானே வளகா பச்ச, அதுக்கே கணக்கு பார்த்துட்டு இருக்க. நானும் தான் கூப்பிட்ட வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிச்சு 1 ரூபாய் கொண்டு தந்தேன். நான் எங்க அப்பா தான் கொடுத்துருக்கேன். எங்க அப்பா வச்சிருக்கேன், எங்க அப்பா வச்சிருக்கேன். நான் காலம் கிடையாதுல்ல.
சும்மா உங்க அப்பா உங்க அப்பா தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காத. நானும் ஒரு பிள்ளைதாச்சும் பொம்பளை வச்சிருக்கான உண்டான நாளையில இருந்து இது வரைக்கும் நான் தான் ஏன் காசு போட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போய் கூட்டு வரேன்னு பாத்துட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரி போனா எவ்வளவு செலவாகும்னு உனக்கே தெரியுதுல, பாத்துக்கிட்டு தானே இருக்க. உங்க அப்பா என்னைக்காவது உடனே போன் பண்ணி கேட்டிருக்காரா, மொபைல எப்படி இருக்கா, நல்லா இருக்கீங்களா, ஏன்டா ஒரு வார்த்தை கேட்டிருக்காரா, மருமான என் மொபைல் எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு? ஏன்டா ஒரு நாள் செலவுக்கு பணம் தந்திருக்கா, நான் உனக்கு தான் கொடுத்துட்டு போயிருக்காரா? சும்மா அப்பா அப்பான்னு தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காது.
அப்படி வா வலிக்கு. நீயே எப்ப பேசுனா நானும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா எங்க அப்பான்னு சும்மா எங்க அப்பா பத்தி பேசிட்டு இருக்கல. எங்க அப்பா தாலும் ஏன் சொல்லல, எங்க அக்கா தங்கச்சிக்கெல்லாம் ஏன் சொல்லல, இவ்வளவு செலவு பண்ண அவ்வளவு செலவு பண்ணீங்க, அயில எது கூப்பிடல, அயில கூப்பிட்டு செலவு கூட வந்துடும் நான் கூப்பிடல. நீங்க
இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுதியே, நான் தான் அங்க எங்கன்னு வேலைன்னு ஓடி அலையுதேன். நீ வீட்டை சும்மா தான் இருக்க, போன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க, நீ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதால? நான் போன் அடிச்சே எடுக்கல. சரி போன் அடிச்சிருக்க பார்த்து உங்க அப்பாவாவது போன் அடிக்கலாம், அதுவும் அடிக்கல. இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுது, உக்காதான் எல்லாம் வீட்டுல இருக்கு, அவளை பார்த்து போன் அடிச்சிருக்காங்கன்னா ஒருத்தி என்னன்னு பதில் சொல்லல, மருமம் இருக்கானா இல்லையான்னு ஒரு பதில் இல்ல, ஒண்ணு இல்ல. இல்ல நான் ஊடு தடுப்பி சொல்லிட்டு வரேன், எனக்கு இருக்க வேலையில.
ஆமா, உங்களுக்கு உங்க அப்பா அத்தாக்கு எதுவும் கொண்டு போய் கொடுக்கலன்னா வேலை இருக்காது, சோழி இருக்காது, பின்னத்தங்கால போடுறது வரைக்கும் தூக்கிட்டு ஓடுவேல. என் அப்பா வீட்டுக்கு போனா மேல் வலிக்கு தான் செய்யும். என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்து வர அப்படி கெட்டுப்பட்ட வீடு அப்படி, என் புருஷனும் அப்படி, நான் யார்கிட்ட சொல்லி எல்லாம் எனக்கு யார் இருக்காங்க?
வீட்டுல பல வருஷமா மாப்பிள்ளை கிடைக்காம வீட்டுல சாணி அள்ளிக்கிட்டு இருந்தா அந்த கதையெல்லாம் தெரியாது போல, மறந்துட்டா போல. ஏன் அப்பா அத்தவனை என்ன கொடுமை பண்ணாவ, நான் தான் உன்னை என்ன கொடுமை பண்ண, ஒரு நாளாவது உன்னை நீயும் சொல்லிருப்பானா, எல்லாம் அடிச்சிருப்பானா? அப்படி ஒண்ணு நான் பாதுகாத்து வச்சிருக்கேன் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு. உனக்கு கொழுப்பு ரொம்ப ஆகி போச்சு. கொழுப்பு கொடுமை பண்ணதான் மாமியாளா? மாமியா உன்னை என்ன கொடுமை பண்ணா, நீ என்னைக்கு அழுது அவங்க வீட்டுக்கு போனா அழுதுகிட்டு கொடுமை பண்ணான்னு உனக்கு ஒரு குடிகார புருஷன் கிடைச்சிருக்கணும் அப்படின்னா நீ எல்லாம் சரிப்படுவ.
குடியாரனால குடிச்சிட்டு வந்து செத்திய போதற்கு நான் சொன்னது சொல்லிட்டு ஏதாவது புலம்பிட்டு இருப்பான். விடிய காலம் எஞ்சி பார்த்தா நல்லா பழக்கப்படுவான். ஆனா நீ எப்படி நீ குடியாரனுக்கும் கேவலமானவன், எப்பவுமே சண்டை தான் போடுது. என்ன டெய்லி அழ வச்சுக்கிட்டே இருக்க. எதுக்குதான் அழ வைக்கணும் உனக்கும் தெரியல எனக்கும் தெரியல. அப்படி என்ன டெய்லி அழ வச்சுக்கிட்டே இருக்க.
உனக்கு இங்க பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தாங்கி நேரத்து நேரம் சமைச்சு கையில கொண்டு தந்தா நீ இன்னும் பேசுறதுக்கு மேலையும் பேசுவ. குடியாரன்னு கட்டுப்பட போறியா? போ போய் கட்டுப்படு போ, தாராளமா கட்டுப்பட. உடனே யாரும் தடுக்கல, தெருல இழுத்து போட்டு அடிப்பான், அப்ப தெரியும் உனக்கு வலி என்னன்னு. குடியாரனு கட்டுப்பட குடியாரனுக்கு இவன் ஒரு பொம்பளையா?
ஆமா, நான் பொம்பளை இல்ல தான் பொம்பளை. உன் கண்ணுக்கு என்ன பார்த்தாலும் பொம்பளை தெரியாது. நீ வேணா இன்னொரு பொம்பளை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க போ.
ஓண்ட வம்பளம் இருந்தா ஏன் ஜாலிட்டு யாரு பாக்க? நீ உன் பாட்டு வீட்டுல கால் நீட்டிட்டு இருப்ப, நான் அப்படி இருக்க முடியுமா? ஆடு மாடுலாம் அங்க பட்னியா கிடக்கு, நான் கிணத்துக்கு பத்திட்டு போறேன் ஆடு மாட்டெல்லாம். நீ கஞ்சி கறிலாம் ஒண்ணு காய்க்காண்டா, வளகாப்புக்கு செஞ்சு கஞ்சி கறிலாம் இருக்கலாம், 2 நாள் ஏதாச்சும் தின்னு அப்படின்னா உனக்கு அறிவு வரும், வாய் கொழுப்பு அடங்கும். என்ன வாய் பேசுதா?
உன்டெல்லாம் வாய் பேசலன்னா காலம் கழிக்க முடியுமா? நான் உன்னை எப்படியா நினைச்சேன், என் புருஷன் தங்கமானவன், ஒருத்தனுக்கு இந்த மாதிரி புருஷன் கிடைக்கல, எனக்கு அப்படியே ஒரு புருஷன் கிடைச்சிருக்கான்னு நினைச்சேன். ஆனா நீ இருக்க பேரு கேடு கட்டவன், இருக்கலே கேடு கட்டவன் நீ தான். உன்னை போய் கல்யாணம் பண்ணிருக்க மாதிரி என்ன பிஞ்சு திருப்பாதான் அடிக்கணும்.
வீட்டுக்கு வெளியே நாலஞ்சாறு பிஞ்சு செருப்பு கிடக்கு, அந்த செருப்பு எடுத்து அடிச்சுக்க. அப்படியே உன் புத்திக்கு எட்டுதான் பாக்கும். புருஷன் எவ்வளவு வாய் பேசக்கூடாது. என்ன வாய் பேசுதா? உனக்குலாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். ஒன்னலாம். ஏ அப்பா காது விட்டு கேட்காமல அப்படியே ஒரு வாய் பேசுதா. பக்கா தான் இருந்துகிட்டு மறக்கா வாய் பேசாதானே, வாயை மூடு நீ எல்லாம்.
யார பார்த்து பக்காங்க இல்ல, நீங்க பக்கா, உங்க அப்பா பக்கா, உங்க ஆத்தா பக்கா, உங்க குடும்பமே பக்கா குடும்பம். என்ன பார்த்து பக்காங்க பக்கா இருந்துட்டு மறக்காவே நீங்க பேசாதீங்க. என்ன சொல்லாதீங்க அப்படி எனக்கு கோவம் வந்துரும்.
உங்க அப்பனை சொல்லணும், உங்க அப்பனை பிள்ளை வளர்த்துக்கான பிள்ளை பிள்ளை வளர்த்த லட்சணம் இதான். புருஷனை எப்படி பேசணும்னு தெரியல, புருஷன் என்ன அடுத்த ஆள் எப்படி பேசணும்னு தெரியல, எப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பிள்ளைய பக்கத்துல பொறுக்கி பார்த்துட்டு இருக்கான். என்ன வாய் பேசுவாங்க, பொம்பளை பொறுக்கியா இருப்பா போல.
நான் பொம்பளை பறிக்கணும் அப்ப நீ என்ன தெரு பறிக்கியா? நீ ஒரு பறிக்க, உங்க ஆத்தா ஒரு பறிக்க. உங்க ஆத்தா வாயை திறந்தாலே வந்து ஒரு ஆயிரம் ரேடியோ வாயை மூட பத்தி என்ன பத்தி குறைச்சதுன்னு ஊர் ஊரா குறைச்சிடுவா. அவளை சொல்லாத, என்ன சொல்ல வந்துரு. மருமவளே மருமவளே வீட்டுல இருக்கியா மருமவளே? உங்க ஆத்தா வர எங்க நடந்து ஏதாவது சொன்னேல சண்டையே அதுக்கப்புறம் தான் இருக்கு. உங்க ஆத்தா பணம் கச்சேரி இருக்கு. அப்புறம் எத்த வாங்கத்த, உள்ள வாங்க, உள்ள வந்து இருக்கேன், உள்ள வாங்க.
ஏமா வாமா வாமா, சாப்பிட்டியாமா? சாப்பிட்டியா சாப்பிடலையா வீட்டுல? இங்க சாப்பிட்டியாமா? சின்னதாய் சோறு போட்டு கொண்டு சொல்லிட்டா சின்னதாய் சோறு போட்டு வாங்க ஆத்தாளுக்கு.
எல்லாம் சோறுல ஒண்ணு வேண்டாமா, நேத்துக்கு வந்து வளகாப்பு கொண்டு போன கறி மீதி இருந்து அதை சூடு பண்ணி சாப்பிட்டு தமிழ வாரம். இல்ல எந்தில உங்க அப்புறம் முட்டு வலிக்க நட்டம் இருக்க முடியாது, தரையில இருக்க முடியாத மாதிரி அவர் இருக்கட்டும் கட்டல, நீ எந்தில.
ஏல கோபாலு, ஒரு 10 ஆளை வச்சு வளகாப்ப முடிச்சிட்டுன்னு பார்த்தா நீ ஒரு திருவிழாப்பட்ட ஆளே தப்பிச்சிருக்கியல. எவ்வளவு செலவாயிருக்கும்? சுவாத்துக்கு ஒரு பாட்டு செலவாயிருக்கும், அது வேற கொட்டு வேற, அது வேற, இது வேற, ஏக செலவாயிருக்கும். செலவுக்கு என்னெல்லாம் பண்ண ரூபாய் வச்சிருக்கியா? எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லல.
அது எல்லாம் செலவு நிறைய ஆயிட்டுப்பா. செலவு சொல்லி என்ன ஆகுது, மீதி ரூபாயா வரப்போகுது. அது ஒரு 1.5 லட்சம் ஆச்சு. 1 லட்சம் மாமா படிச்சு 50,000 நான் போட்டேன். மாதிரி என்ன செய்ய, ஆலையில எல்லாம் கூப்பிட்டாச்சு, சோறு கொடுக்கணும்ல, கூப்பிட்டாலும் சோறு கொடுக்காம அனுப்ப முடியாது. செலவு பார்த்தா முடியுமா? அது எப்படியோ முடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஏல என்னல பேசிட்டு இருக்க? 1.5 லட்சம் செலவா? ஒரு பொம்பளைக்கு ஒரு தடவை தான் வளகாப்பு வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. நீ என்ன மாசம் மாசம் வளகாப்பு வைக்க? அதிசயமா உன் பொண்டாட்டி உண்டா இருக்காதல்ல, நாங்களும் பிள்ளை பக்கலையா? இப்படி எங்க மாசம் மாசம் உங்க அப்பா வளகாப்பு வச்சானோ? அலையுதிய நீ.
ஏலா ஏன் மச்சினே அன்றாட வேலை செஞ்சுட்டாம்ல அங்க கண்டுபிடிக்க முடியும். அவனுக்கு வந்து 1 லட்சம் இழுத்துட்டு இருக்கியல செலவு. உன் பொண்டாட்டி மாசம் மாசம் வளகா வைக்கணுமல, அதான் 7வது மாசம் இல்ல 9வது மாசம் எப்போ இருந்து வளகா வைப்பாலும் அதெல்லாம் விட வேண்டியதால. சும்மா இருக்க மனுஷனுக்கு 1 லட்சம் செலவு விட்டு இருக்கியா? உன் மாமியா அங்க அவளுக்கு சுவாறு கொடுப்பா, ஏம்ல இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஒரு குடும்ப பொம்பளைனா 4 ரூபா சம்பாதிச்சாலும் 2 ரூபா செலவச்சு 2 ரூபாய் மிச்சம் பிடிக்கணும்னு கண்டிருக்கு. இவன் என்னடா 4-5 பிள்ளைகள் கூட வளர்ந்த மாதிரி தெரியல, செலவு அப்படிதான் செலவு பண்ணுதா. அவன் தான் செலவு பண்ணான்னு இவன் அதுக்கு மிச்சமா செலவு பண்ணிட்டாங்க. இப்படியே செலவு பண்ணிட்டு போனா கையில ரூபா இல்லாம போனா எப்படி நடக்கும் குடும்பம்? இவன் ஒரு பொம்பளை அப்ப என்னத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்தானோ தெரியல. என்ன என் அப்பனை சொல்லணும். நான் ஏதோ அடுத்தவனுக்கு பிள்ளை உண்டான மாதிரி ஏன்ட்ட ஏன் வளகா வைக்கணும் வளகா வைக்கணும்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கலாம். நான் அடுத்தவன்ட்ட கேட்டேன், என் புருஷன் தான் கேட்டிருக்கேன். அடுத்தவன்ட்ட கேட்டாலும் தப்பு, என் புருஷன் கேட்டாலுமே தப்பு. எதுக்குனாலும் சும்மா எங்க அப்பனை பத்தி இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு கோவம் வந்து நான் யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன். நீ நான் என்ன ஓடியா வந்தா நீங்களே என்ன பார்த்து தானே கட்டிட்டே இல்ல. ஒரு வளகாப்பு பண்ணது ஒரு குத்தமா இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
எப்படி சும்மா இருப்புல பெரியவங்க பேசணும் அப்படியான்னு கேட்டுட்டு இரு. சும்மா பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கானா? யார் பேசுறீங்க? ஆத்தாதால பேசிருக்கான, ரோட்ல பரவாயில்ல பேசிட்டா உனக்கு அது கேட்க பொறுமை இல்லையோ? நீ வளகாப்பு பண்ணுன்னு சொல்ல நான் வளகா பண்ணுனேன். எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு கடன் இருக்கு, அதை பொறுப்படுத்த நானும் வளகா பண்ணிருக்கேன். அதை பெருசா நினைக்க மாட்டேன். நம்ம புருஷன் தான் பேசலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு கிடையாது. சும்மா யாருனாலும் வாய்க்கு வந்தபடி பேசணும். ஃபர்ஸ்ட் அந்த பதிலுக்கு பதில் பேசுற பேச்சு ஃபர்ஸ்ட் விடு அப்படின்னா நீ எல்லாம் விளங்குவ.
ஏல சும்மா இல்ல, ஒரு பிள்ளை பொம்பளை படி சும்மா திட்டிட்டே இருக்க, கேட்க ஆளுன்னு சும்மா திட்டிட்டே இருக்கல எல்லாரும். ஏன் மருமலை யாரு திட்டுடா? மருமலை நீ எதுவும் நினைச்சுக்கிட்டா? மாமா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிட்டா எல்லாத்தையும். ஏல நெல்லு தருவா எவ்வளவு மீதி இருக்கா எடுத்துட்டு வர கணக்கு என்னன்னு பாப்போம்ல.
எப்ப என்னப்பா கேட்டுட்டு இருக்கல? நெல் ஊத்த ரூபா வேணுமா? நெல் ஊத்துது நான் என்ன கோடி ரூபாய்க்கு நெல் ஊத்திட்டு 50,000 நெல் ஊத்து, அந்த 50,000 செலவழிச்சாச்சு மாதிரி ரூபாய் எங்க இருக்கு? சும்மா இருங்க, வைக்கதா இருக்கு. அதை வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
இல்ல என்னல சொல்லுத, நெல்லு திருவாய் பூரா செலவழிச்சிட்டியா? நான் சங்கடப்பட்டு ஆள் விட்டு அள்ளி நான் செலவாயிரமே நான் ஒத்தியில நெல் அள்ளி சாக்கெல்லாம் அள்ளி வச்சிருக்கேன். நீ என்னடா அவ்வளவு லேசு வச்சதை பூரா செலவழிச்சிட்டீங்க. அப்ப எனக்கு ரூபாய் யாரில் தருவா? நான் வேலை சொல்லி இல்லாம உன் வயல்ல தண்ணி நெல் அள்ளிக்கிட்டு இருந்தேனா? இவனை பாரு எப்படி சொன்னா பூரா செலவழிச்சிட்டு எவ்வளவு லேசா சொல்லிட்டு இருக்கான் பாரு.
ஏமா ஏமா இப்படி சண்டை போடுத? நான் எது செய்திருந்தாலும் உங்க ரெண்டு பேரும் கேட்டு தானே செஞ்சேன். நீங்க தானே சொன்னீங்க சரி செய்ய எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல பாரு. இன்னைக்கு வந்து ரூபாய் எடு, அதை எடு, இதை எடுனா நான் எங்க போவேன் திடீர்னு? மிக்க நாளைக்கு ரூபாய் கேட்டா நான் யார்கிட்ட போய் கடன் வாங்கட்டும்? எனக்கு யாருமே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் இருக்கணும். உங்களுக்கு கேட்டு எல்லாம் செஞ்சேன். மறுபடியும் மறுபடியும் நீங்க அப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா.
நான் என்னெல்லாம் சொன்னேன், நம்ம சொந்த பந்தத்தை ஒரு 10 ஆளு கூப்பிட்டு நம்ம தெருவில் ஒரு 4 பெரிய மனுஷனை கூப்பிட்டு சந்தன குங்குமம் பூசி வளையல் போட்டு வளகாப்பு முடிச்சிடுன்னு பார்த்தேன். நீ தாய் மாமன் எல்லாம் சொல்லி கொட்டு மேலக்கெல்லாம் கூப்பிட்டு 1.5 லட்சம் செலவச்சேன். அந்த 1.5 லட்சத்தை சம்பாதிக்க நீ எவ்வளவு வேலை செஞ்சா 1.5 லட்சம் சம்பாதிக்க முடியும்? எத்தனை வருஷம் ஆகும் அது சம்பாதிக்க? இவ்வளவு லேசா சொல்லிட்டு இருக்க, உனக்குலாம் பொறுப்பே இல்லை. என்னைக்குதான் நீ உன் குடும்பத்தை காப்பாத்த போறேன்னு தெரியல. நான் கண்ண மூடுனா.
சும்மா எல்லாரும் ஏன் புருஷனே குத்தம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அவர் என்ன வேலை நேரம் செலவழிச்சாரு, அவர் பொண்டாட்டி வளகாப்பு தானே செலவழிச்சிருக்காரு. ஏதோ குடிச்சழிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அவர் சம்பாதிச்சிட்டு இப்பதான் மாடு பால் கறக்க எடுத்து நாங்க பருத்தி கடலை போட்டு அதெல்லாம் பணத்தை பூரா எடுத்து உங்கள்கிட்ட தந்துருந்தோம்.
ஏன் மருமகளே மாமா எப்படி சொன்னாலும் கோவப்படாத. நீங்க சம்பாதிச்ச ரூபாய் எங்களுக்கு பண்ண தராண்டா. சாவர காலத்துல எங்களுக்கு எதுக்கு ரூபாய்? அந்த ரூபாய் நாங்க என்ன செய்ய போறோம்? நாங்க சம்பாதிக்கிற ரூபாயை உங்களுக்கு தான். செலவு பண்ணாதீங்க, கொஞ்சம் குறைச்சு செலவு பண்ணுங்கன்னு சொல்லுது. சம்பாதிக்கிற ரூபாய் பூரா செலவு பண்ணா குடும்பத்தை எப்படி காப்பாத்து? இப்ப ரெண்டு பேருக்கும் சரியா போச்சு. இன்னும் ஒரு பிள்ளை குட்டின்னு வந்தா அது உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சலுங்க, விக்குங்க, கக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு உடனே ரூபாய் யார் கேட்க நிக்க நிலையில. நம்மகிட்ட ரூபாய் இருந்தாலும் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம். அதுக்கு தான் சொல்ல வரேன்.
ஏங்க சும்மா இருங்க. நம்ம சொன்னா ஐயோ கோவப்படுதாவா? ஐயோ வயசு அப்படி கோவப்படுற வயசுதான். ஐயலுக்கு என்னன்னா நல்லா செலவழிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஊர் சுத்தணும்னு ஐயா நினைக்காவா. சம்பாதிக்க பணத்தை சரி கொஞ்சம் சேமித்து வைப்போமே பின்னாடி உதவுமே அப்படிலாம் ஐயா நினைக்கல. நம்ம ஒண்ணு சொன்னா ஐயா ஒண்ணு நினைக்காவா. ஐயோ இஷ்டத்துக்கு ஐயா இருக்கட்டும், நீங்க ஒண்ணும் சொல்லாண்ட, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏத்தா என்ன நீ அப்படி சொல்றத? வீட்டுக்கு போறாங்க நீ சொல்லி தராம எங்களுக்கு யாரும் சொல்லி தருவா? நாங்க சின்ன பிள்ளைல அப்படிதான் புத்திமதி இல்லாம இருப்போம். நீ இதெல்லாம் எங்களுக்கு புத்திமதி எடுத்து சொல்லணும். நீ எப்படி வேண்டாம் இருப்பா வீட்டுக்கு போனா எங்களை மாதிரி யாரு பாப்பா? நாங்க யார்கிட்ட போய் என்னன்னு போய் சொல்றதுக்கு? நீ பெரிய ஆள் தானே, சின்ன பிள்ளைல அப்படிதான் கோவப்படு. நம்ம தான் பொறுமையா எடுத்து சொல்லணும். அந்த பொறுமை வேண்டாம் இல்லையா? உடனே வீட்டுக்கு போன அப்பாவை கூப்பிடுறேன். இல்ல என்ன ஒரு மனுஷி, என்ன பிள்ளை பத்து வளர்த்தியா வேற எங்கேயும் தெருல கிடந்து எடுத்தியா?
அப்படி நினைச்சுதான் நானும் பேசுறேன். ஒத்திக்கிற பையன் வச்சிருக்கமே, நம்ம கடங்காரனா ஆக்கி கூடாது, தெருவில் விட்டுக்கூடாது அந்த அக்கறையில தான் சொல்லுது. செலவு பண்ணாத, ரொம்ப குறைச்சு செலவு பண்ணி காசு சேர்த்து சேர்த்து. நானும் உனக்கு தான் காத்துல ஏற மாட்டேங்க. நான் என்ன செய்யுது சொன்னா நீங்க கோவப்படுறதுல என் புருஷன் நேரம் திட்டாதீங்கல்ல. இதுக்கு மேல நான் வேற என்ன பேச?